மொட்டை மாடி போயிடலாமா?
வேணாம் வேணாம் வேணாம்.
பேசணும் நீங்க.
இல்ல சத்து.
கேஸ் போட்டாங்க, நீ பாத்தியா?
இல்ல, நீங்க போற போல என்னைய சேர்த்து கோத்து விட்ட.
கேள்வியில எப்படி சொன்னாரா, சித்துவை புடிங்க, சித்து மேல கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு.
கேப்பார் பேச்ச கேக்குற மூளை இல்லையா? தம்பிக்கு ஒரு போனை போட்டு கேட்கலாம்ல.
நல்லா ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம சித்து விளாக்ஸ்ல வந்து டிடிஎஃப் வந்து கலாச்சிட்டாங்க, டிடிஎஃப் வந்து அவதூறா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிடிஎஃப் ஃப்ரெண்டு வந்து ஆஜிஸ் வந்து செம்மையா காண்டாயிட்டு இருக்காரு போல இருக்கு. காண்டாயி அவருக்கு ஒரு சேனல் வச்சிருக்காருல்ல, கண்டென்ட் இல்ல மாமேன்னு சொல்லி. கண்டென்ட் இல்லாத அந்த சேனல்ல வந்து ஒரு கண்டென்ட்டை இதை எடுத்து நான் டைரக்ட் பண்றேன், ஆக்டிங் வந்து நான் அல்டிமேட் உலக நடிகராகிய KGF விக்கியை வந்து உள்ள கூப்பிட்டு நான் ஒரு கண்டென்ட் போடுறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டாங்க.
May coming?
வாங்க TF, how are you?
Fine.
வாங்க.
How are you Sathu?
Sir self எடுக்கல, யாருமே அதை கண்டுக்காம இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே வந்து ஒரு ஃபேன் பேஜ்லாம் இருக்கும்ல, இவங்களுக்கே இப்போ ஷாப்ல பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை சுத்தி வந்து ஒரு சிலர் இருக்காங்க, அது யாருங்கிறத போட்டு அந்த கண்டென்ட் எந்த அளவு கன்றாவியா கேவலமா இருக்குங்கிறது தான் எனக்கு வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா நம்ம தம்லைன்லயே வந்து அல்டிமேட்டா ஒரு விஷயம், படிங்கடா படிங்கடா அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் இந்த தம்லைன், நீங்களே படிச்சு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா எனக்கு இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. அதுல வந்து எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு கேட்கறேன், எதுக்கு இதெல்லாம்? ஏதோ பைக் ரைட் பண்ணீங்களா, அப்படியே ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணி ஷாப்பை பத்தி ப்ரமோட் பண்ணீங்களா, அப்படியே போயிருக்கலாம். தேவையில்லாம சும்மா இருக்கணும் நோண்டி விட்ட மாதிரி நீங்க இது ஒன்று பண்ணிட்டீங்க. சித்து அண்ட் டிடிஎஃப் இவங்க ரெண்டு பேர் வந்து பேசிக்கிற கான்வர்சேஷன் மாதிரி தான் வந்து பண்ணாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம டிடிஎஃப் வந்து டிஎஃப்ங்கிற பேர்ல வந்து நம்ம KGF Vicky பேசியிருப்பாரு, அந்த ரோலை பண்ணியிருப்பாரு. நம்ம சித்துவை வந்து சத்துங்கிற பேர்ல வந்து நம்மளோட ஆஜிஸ் பண்ணியிருப்பாரு. அப்படி பார்த்தா அப்ப நம்ம தமிழ்லைன்ல வந்து நீங்க ஆஜிஸ் மூஞ்சில தானே வந்து இந்த சித்துவோட அந்த அந்த போட்டோ வச்சிருக்கணும். ஆனா சம்பந்தமே இல்லாம நீங்க எதுக்குப்பா KGF மூஞ்சில வச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா ஒரு கிளாரிபிகேஷன். ஏன்னா இந்த சேனல் யாரோட சேனல்? கண்டென்ட் இல்ல மாமிங்கிற நம்ம ஆஜிஸோட சேனல். ஆஜிஸோட மூஞ்சி தெரிஞ்சாதானே இந்த சேனலுக்குள்ள வந்து பார்ப்பாங்க. அந்த அளவு வந்து ஒரு கிரியேட்டிவிட்டியா தான் அவங்க வச்சிருக்காங்க. இதுக்குள்ள நானும் வந்து சரி ஆஜிஸ் தான் வந்து நம்ம சித்து மாதிரி, சாரி சித்துவை கலாச்சிருப்பாரு, சித்துவை வந்து தாக்கி பேசுறாருன்னு பார்த்தா உள்ளார வந்து ஆஜிஸ் தான் சித்துவாவை ஆக்ட் பண்ணியிருக்காரு. சித்துவை ஆக்ட் பண்ண ஆஜிஸ் ஆப்போசிட்ல இருந்து சித்து கிட்ட பேசுற மாதிரி தான் ஒரு சித்தரிப்பு அவங்களோட தமிழ்லைன்ல போட்டிருக்காங்க. உள்ளார போய் சரி எதனா ஒண்ணு பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஃபுல்லா வந்து ஓவர்லாப் தான், மாத்தி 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 ஏதோ பேசி இதுல வந்து எனக்கு சித்துவை கலாய்ச்ச மாதிரி தெரியல. சித்துவை கலாய்க்கிறேங்கிற பேர்ல வந்து டிடிஎஃப் இவங்களே வந்து டிடிஎஃப் மேல இருக்க வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. கடைசியில இது ஒரு கண்டென்ட் வீடியோன்னு சொல்லி இந்த கண்டென்ட் வீடியோ கொடுத்ததை பத்தி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. அதுல வந்து மனுஷன் KGF Vicky வந்து ஃபுல்லா வளரிட்டாரு. நான் என்ன பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பங்கம் பண்ணிட்டாரு. இதெல்லாம் எதுக்காக பண்ணிட்டு இருக்காரு KGF Vicky? இது ஏன் தேவையில்லாத வேலை? அந்த அளவு பாசமா டிடிஎஃப் மேல அந்த அளவு அவங்க கூட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதுவும் எதுக்குங்கிறத வந்து அந்த இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அந்த கிளிப்ஸை பாருங்களேன்.
இப்ப சித்து வீடியோல நான் வர முடியுமா?
என்னை பத்தி சித்து பேசிட்டாருன்னா, பேச வச்சுட்டேன்னா அப்ப நான் பெரிய ஆளுன்னு அர்த்தம்ல.
பாத்தீங்களே, அவருக்கு வந்து ஃபேம் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால ஒரு கண்டென்ட்டுக்காக தான் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சிருந்தப்ப வந்து கண்டென்ட் இல்லாம அமைங்கிற சேனல்ல வந்து ஒரு கண்டென்ட்டா வந்து இதை பேசுறப்ப இதை பத்தி நம்ம பேசினா நம்ம சித்து அடிச்சோம் அப்படின்னா சித்து நம்ம பதிலுக்கு நம்மள அடிச்சாருன்னா நம்ம சித்துக்கு ஈக்குவல் ஆயிடுவோம், சித்து மாதிரி நம்மளும் ஃபேம் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நட்பாசையில தான் வந்து KGF Vicky அவர்கள் வந்து சித்துவை வந்து சத்துங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பட் ஆனா நம்ம சித்து அண்ணாவை பத்தி தெரியும், அவர் இதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாரு, தட்டி விட்டு போயிட்டே இருப்பாப்புல. அவங்க 3 மில்லியன் 4 மில்லியன் சொல்லி அவங்க அல்டிமேட் போயிட்டே இருக்காங்க. இந்த வகையில நீங்க Sidhu vlogs versus TTF vlogs பாத்தீங்க, டிடிஎஃப் ரெண்டுத்தையும் நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியாது. சப்போஸ் கம்பேர் பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மெச்சூரிட்டி லெவல்ல இருக்கிறது தான் வந்து சித்து விளாக்ஸ். அவங்க வந்து ஒரு ஃபன் ஓரியன்டா அவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான விஷயங்கள் என்னவோ கண்டென்ட் என்னவோ அதுல வந்து கண்டென்ட்டா இருக்கும். பாக்குறதுக்கு வந்து நம்மளுக்கே வந்து ஜாலியா ஃபன்னா பாக்குறப்ப நமக்கும் சிரிப்பு வரும். அதனாலதான் வந்து அதுல போட்ட எல்லா வீடியோவும் பாத்தீங்கன்னா 1 மில்லியன் தள்ளி போகவே கம்மியாக ஆகவே ஆகுது. 1 மில்லியன் 2 மில்லியன் சொல்லி போயிட்டு இருக்கு. பட் ஆனா ஃபேன்ஸ் யாருக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களே பீத்திட்டு இருப்பாங்க. டிடிஎஃப் தான் வந்து ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க பிளா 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 பிளான்னு பேசுவாங்க. பட் ஆனா இவங்களோட சேனல்ல பாத்தீங்கன்னா 1 மில்லியனுங்கிறது அது அந்த அளவு போகாது, ரொம்ப கொஞ்சம் கம்மியா தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இவங்க வந்து வளவளா கொலகொலான்னு பேசினே இருப்பாங்க. இல்ல யாருன்னா ஒருத்தர் அவங்க திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதில திட்டுற மாதிரி அவங்களை தாக்குற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் விஷயம் மாதிரி தான் போட்டிருக்கோம். டீப்பா இதை பத்தி பேசலாமா வேணாமா அப்படிங்கறது வந்து நீங்க சொல்ற இந்த வீடியோ போற இதுவை வச்சுதான் நம்ம வந்து பேச முடியும். மறக்காம இந்த வீடியோ பத்தி உங்க கருத்து என்னங்கிறத வந்து கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க. இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம V2R media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டிடிஎஃப் ஃபேனோ சித்து ஃபேனோ யாரோட நீங்க ஃபேனா இருந்தாலும் இந்த வீடியோ உங்களோட ஃபேன்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டாடா பாபாய்.
ஒரு பிரச்சனை நிறைய இருக்குன்னு வைங்களேன், டிடிஎஃப் யாருன்னு கேட்டாலே தெரியாதுன்ற.
இருந்ததுல்ல.